இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கிற டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, புரட்டாசி முதல் நாள். புரட்டாசி முதல் நாள் நமக்கு நிறைய விசேஷங்களோட சேர்ந்து வருது. திங்கக்கிழமை வருது. அந்த புரட்டாசி முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன?
பௌர்ணமின்னும் பொழுது சந்திரனுக்குரியது, திங்கக்கிழமையும் சந்திரனுக்குரியது. நம்ம அந்த சந்திரனுக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா நீ பனிக்கட்டி பனிப்பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆகுது நம்ம அம்மாவோட வயிற்றுல.
பனிக்கட்டி.
இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்ன மாதிரி முதல் நாள்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.
சிருஷ்டி ஒளி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நான் சிருஷ்டி ஒளி ஷாப்புக்கு வந்திருக்கேன். ஒரு அற்புதமான விஷயத்த சாய் பாலாஜி கிட்ட கேட்டு உங்க எல்லாருக்கும் சொல்றதுக்காக தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். சிருஷ்டி ஒளி ஷாப் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சென்னை தாம்பரம், தாம்பரத்துல இருந்து செங்கல்பட்டு போற வழியில மறைமலை நகர் ஜிஎஸ்டி ரோட்ல தான் சிருஷ்டி ஒளி ஷாப் அமைஞ்சிருக்கு. இங்க பலவிதமான அபூர்வ பூஜை பொருட்கள், பரிகார பூஜை பொருட்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம சிருஷ்டி ஒளி தான். இன்னைக்கு நான் எடுத்துட்டு வந்திருக்கிற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌர்ணமி. பௌர்ணமி மட்டும் இல்லைங்க, புரட்டாசி முதல் நாள். புரட்டாசி முதல் நாள் பௌர்ணமி தினத்தன்று பிறக்கிறது இல்லையா? இந்த தினத்துல என்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் நாம வாங்கினோம் அப்படின்னா நமக்கு நல்லது. அதை நம்ம இன்னைக்கு சாய் பாலாஜி அவர்கள் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஜி,
வணக்கம் சார், ஜெய் புவனேஸ்வரி.
நலமா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆஹ் இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரப்போகின்ற புரட்டாசி முதல் நாள். புரட்டாசிக்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு அற்புதமான மாதம் இல்லையா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது.
ஆமாம்,
இறைவனை தொழக்கூடிய மாதம், முன்னோர் மூதாதையர்களை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். புரட்டாசி முதல் நாள் நமக்கு நிறைய விசேஷங்களோட சேர்ந்து வருது. திங்கக்கிழமை வருது. அந்த புரட்டாசி முதல் நாள் அன்னைக்கு வாங்க வேண்டிய மங்கள பொருட்கள்லாம் என்னென்ன அப்படின்னு சொன்னா நல்லா இருக்கும்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி என்னை ஈன்றெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதாஜி அப்படின்னு அழைக்கப்பட்டு அவங்களோட அருள்வாக்கு மூலயமா நிறைய பேரோட கஷ்ட துன்ப துயரங்களை தீர்த்துட்டு இருக்காங்க. அவங்க பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி என்னோட குரு பிரணவானந்த அவதூத சுவாமிகளோட பொற்பாதங்களை வணங்கி, தத்தகிரியானந்தா பொட்டு சுவாமிகள் சொல்றாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி, இதர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய காளிதேவியோட அனுகிரகத்தினால நீங்க கேட்ட கேள்விக்கு என்னால் முடிஞ்ச பதிலை சொல்றேன். ஸோ புரட்டாசி மாதம் அப்படின்றது நான் சொல்லணும்னா நிறைய பேருக்கு பிடிக்கும், நிறைய பேருக்கு பிடிக்காது. ஏன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நிறைய பேர் நான்வெஜ் சாப்பிடணுன்றதுல தான் இருக்கிறாங்க.
விரும்பிகளா இருப்பாங்க.
ஏன்னா அப்படி மாறிடுச்சு மைண்ட் செட்டை வந்து இந்த கலியுகத்தில் அப்படி கொண்டு வந்துடாயிடுச்சு. ஸோ அது தப்பும் கிடையாது. ஏன்னா சம அளவு இதுதான் எல்லாமே எடுத்து எடுத்துக்கணும். ஸோ இந்த ஒரு மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்டிங் மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ கிறிஸ்டல் கிளியராக சொன்னால் ஃபாஸ்டிங் மாதம். இந்த கடல்ல மீன் பிடிக்க போகாதீங்க அந்த ஒரு மாத காலம். எதனால அந்த மீன்கள் வந்து இனப்பெருக்கமாகி நிறைய உற்பத்தி ஆகும். அந்த மாதிரி ஒரு ஒரு தெய்வத்துக்கு வந்து அந்த மாதிரி வச்சிருக்காங்க. இப்போ சிவனுக்கு ஒரு இது, அம்பாளுக்கு ஒரு இது, முருகனுக்கு ஒரு இது, அந்த மாதிரி பெருமாளுக்குரிய மாதம். பெருமாள் அப்படின்னா எல்லாருக்கும் தோன்றது செல்வம் அப்படின்றது. ஆனா பெருமாள் அப்படின்னம்னா நமக்கு பித்ருவோட ஆசீர்வாதத்தோட தான் செல்வம் கிடைக்கும்ன்றது யாருக்கும் தெரியல. எதனாலனா புரட்டாசி முதல் நாளுக்கு அடுத்து வரக்கூடியது வந்து மாலைய பட்சம் சொல்லக்கூடிய பதினஞ்சு நாட்கள், அதுக்கப்புறம் அமாவாசை. ஸோ இது வந்து தேவர்களோட பகல் நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவர்கள்லாம் விழிச்சு இருக்கக்கூடிய நேரம். இந்த நேரத்துல நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இதுவாகும். ஆனா அந்த இந்த வாட்டி வரக்கூடிய இந்த புரட்டாசி முதல் நாள் எப்படி வருதுன்னா பௌர்ணமி திங்கட்கிழமை.
ஆமா.
பௌர்ணமின்னும் பொழுது சந்திரனுக்குரியது, திங்கக்கிழமையும் சந்திரனுக்குரியது. நம்ம அந்த சந்திரனுக்கு அதிபதினு பார்த்தீங்கன்னா பெருமாளும் வருவார், சிவபெருமானும் வருவார். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளும் வருவாங்க. ஏன்னா அப்பா அப்பா அம்மா அப்படின்ற கணக்கில் வர சூரியனை வந்து அப்பாவும் சந்திரனை வந்து அம்மாவும் சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிவபெருமான் வந்து பிறைநிலை சூடனால சந்திர சூடேஸ்வரர் அப்படின்னு பேரு. திங்கக்கிழமையானா வெளிர் வஸ்திரம் தரித்து சிவபெருமானை வழிபாடு பண்ணாங்க. புரட்டாசி மாதம் அப்படின்னும் பொழுது உங்களுக்கு வந்து பெருமாளை குறிக்கும். பெருமாளை வந்து திருப்பதி பெருமாள் வந்து சந்திரஸ்தலம், உங்களுக்கு வந்து சந்திரஸ்தலம்.
ம்.
ஸோ அங்கே ரொம்ப விசேஷமாகவே இருக்கும் உங்களுக்கு. ஸோ சந்திரன் அப்படின்றது அழகு, அறிவு, மதி, சந்திரன். ஸோ இந்த வருடம் வரக்கூடிய இந்த புரட்டாசி முதல் நாள் நிறைய வீட்டில் என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, பாத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா, ஆல்ரெடி யூஸ் பண்ண பாத்திரங்கள் எல்லாம் எடுத்து மேலே போட்டுட்டு போட்டிடுவாங்க.
பேக் பண்ணி மூட்டை கட்டி போட்டுட்டு ஃப்ரெஷ்ஷாக எடுப்பாங்க.
எதனாலனா நம்ம வந்து நான்வெஜ் சமைச்சிருப்போம், இதெல்லாம் நிறைய பேர் வந்து சாப்பிடுவாங்க. மேலே ஒரு ஒரு பரணையில் ஒரு மூட்டை இருக்கும், அந்த மூட்டையிலேருந்து இறக்குவாங்க. நியூ பிளேட்ஸு, நியூ பாத்திரங்கள் எல்லாமே இருக்கும். அதை வந்து யூஸ் பண்ணுவாங்க, அதை வந்து அலம்பி வச்சிருவாங்க. அதுக்கு அடுத்தது நிறைய பேர் வந்து இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ் வாங்கணும், அதாவது மல்லிகை சாமான்கள் வாங்கணும். அப்போ மல் வந்து மஞ்சள், சந்தனம், குங்குமம், விபூதி இதெல்லாமே ஏற்கனவே எங்கள் வீட்டில் இருக்குங்க அப்படின்னம்னா பெருமாளோட அனுகிரகத்தினால எந்த குறை இல்லாத வாழ்க்கை நம்ம வாழணுன்றதுனால அந்த பொருட்கள்லாம் கம்மியாக கூட வாங்கிக்கலாம்.
வாங்குறது. ஆ ஓகே.
அதாவது இருந்தா கூட இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டப்பா ஃபுல்லாக இருந்தால் கூட ஒரு நூறு கிராம் ஆகுது, சும்மா அன்னைய தினத்தில் வாங்குறது ரொம்ப சிறப்பு.
ம். அன்றைய தினத்துல வாங்குறது சிறப்பு.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டல், கிறிஸ்டல் அப்படின்னும் பொழுது கிறிஸ்டல் கிளியர் மைண்ட் நமக்கு கிடைக்கணும்னா கிறிஸ்டல் அன்னைக்கு வாங்கணும். கிறிஸ்டல் கிளியர் மைண்ட் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முதல்ல சொன்ன மாதிரி சந்திரன் வந்து மனக்காரகன், மனசை வந்து சஞ்சலப்படுத்தக்கூடிய இந்த வருடம் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சஞ்சலங்கள்ல தான் இருக்கிறாங்க ஓப்பனாக சொல்லணும்னா. ஸோ பெருமாள் கொடுத்த ஒரு வரப்பிரசாதத்தை நம்ம வந்து பயன்படுத்திக்கணும். அப்போ அந்த கிறிஸ்டல் ஸ்டோன் அப்படின்னும் பொழுது ஸ்படிகம், தண்ணி, பனிக்கட்டி பனிப்பாறையாகி இறுகி ஸ்டோன் ஆகுது.
ம். பனிக்கட்டி.
நம்ம அம்மாவோட வயிற்றுல பனிக்குடம் அப்படின்ற இதுல வந்து ஜனிச்சு அந்த பனிக்குடத்துல நல்லா மிதந்து அதுக்கப்புறம் அந்த பனிக்குடம் உடஞ்சி வெளியில வந்து வரும். அதுல நம்ம பிறவி பதிவுகள்லாம் உள்ள இருந்தனால தான் நம்ம ஒரு மனிதனா இதுவாகும். ஸோ பெரிய விஷயம் நடக்கும்போது சின்னதாக எடுத்துப்போம், சின்ன விஷயம் நடக்கும்போது பெரிய எமோஷனல் ஆகிடுவோம். ஸோ நம்ம வந்து எதுவுமே நிரந்தரம் இல்லை. இன்னைக்கு பார்க்கக்கூடிய நபர் நாளைக்கு இல்லைன்ற மனப்பக்குவம் நமக்கு வரல. நம்ம சேர்த்து வச்ச பொருளோ, நம்ம சேர்த்து வச்ச நகைகளோ, கையில போடக்கூடிய ஆபரணங்களோ எதுவுமே நிரந்தரம் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் கடைசியில நம்மளோட அருணாகரை கூட எடுத்துட்டு தான் நம்மளை அனுப்புவாங்கன்றது கூட நமக்கு தோணும். ஆனால் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம், சாப்பிடக்கூடிய உணவு கூட கழிவுகளா வெளியே போறக்கூடிய ஒரு உடம்ப வந்து கடவுள் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த ஸ்படிகம் அப்படின்றது எப்படி வந்து தண்ணி பனிக்கட்டி பனிப்பாறை, அதே மாதிரி பனிக்கூடத்துல இருந்து நம்ம வந்த நம்ம வந்து அதை வாங்கும் பொழுது நம்ம பண்ணக்கூடிய பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் அதுல ஸ்டோர் ஆகி ரிட்ரைவ் பண்ணிக்கலாம். எப்படி வந்து நமக்கு எதனா தேவைன்னா அம்மா கிட்ட போய் உரிமையா கேட்கிறோமோ அந்த மாதிரி ஒரு மனுஷனோட உடல்ல ரெண்டு பொருள் மெயினா இருக்கணும். அது எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, எந்த இதுல பிறந்தாலும் சரி. ஒன்னு ருத்ராட்சம், சிவபெருமானோட கண்ணீர் துளியிலிருந்து உருவானது. ஸோ அதுக்கு வெஜிடேரியன், நான் வெஜிடேரியன், ஆண் பெண் பேதம் எதுவுமே கிடையாது. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அந்த மாதிரி ருத்ராட்சத்தை யாரா இருந்தாலும் அணியணும். ஸோ அப்படி அணியும் பொழுது ரத்த ஓட்டங்கள்ல இருந்து எல்லாமே சீரா இருக்கும். அதே போல ஸ்படிகம், நிறைய பேருக்கு ஒரு மைண்ட் செட்ல என்னன்னா ஸ்படிகம் போட்டால் உடம்பு குளிர்ச்சி ஆயிடும், சில்லுன்னு ஆயிடும், நான் வந்து சில்னஸ் உடம்பு உள்ளவங்க எனக்கு உடனே கோல்ட் ஆயிடும் அப்படி. உடல் நிலையை வந்து சமசீரா வைக்கக்கூடியது. அதாவது சில பேருக்கு உஷ்ணமான உடம்பு இருக்கும், அப்போ ஸ்படிகம் போடும்போது அது சமசீரா அந்த பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணும். ஸோ இந்த ஸ்படிகம் வந்து நைட்ல கழட்டி வச்சிடலாம், பகல்ல போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம்.
இதனால என்ன ஆகும்னா எங்கெங்க நல்ல நல்ல வைப்ரேஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிக்கும். இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். ஸ்படிகத்தை வந்து பீஷ்மர், கங்கை மைந்தன் பீஷ்மர், கங்கை தேவியால பிறந்தவர் தான் பீஷ்மர்.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த கங்கா தேவியோட அம்சமான இந்த ஸ்படிகத்தை அவர் கழுத்துல போட்டிருக்காரு. அப்ப கங்கையோட அம்சமான அந்த ஸ்படிகத்தை போட்டிருக்கும் பொழுது அம்பு படுக்கையில படுக்க வச்சிடறாங்க. யாருன்னா அர்ஜுனன் வில்லு அடிச்சு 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 அம்பு படுக்கையில படுத்துறாரு. அவர் என்ன பண்றாருன்னா விஷ்ணு சரசர நாமத்தை சொல்றாரு. ஆயிரம் நாமங்களை வந்து கண்ணீர் மழுக்க சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒரு மனிதன் வந்து கஷ்டத்துல நம்ம கிட்ட சொல்லும் பொழுது நமக்கு அந்த அந்த போய் காதுல உட்காராது. ஐயோ அவரே பாவம் இப்படி கஷ்டப்பட்டு இருக்க, இப்படிதான் நமக்கு தோணுமே.
ம், அவரை நினைச்சுதான் வேதனைப்படுவோமே தவிர அவர் சொல்லக்கூடிய
ஆமா, அவர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்கள் அந்த இப்ப நான் ஒரு கஷ்டத்துல இருக்கேன், எனக்கு வந்து ஒருத்தர் அறிவுரை சொல்றாருன்னு வச்சுக்கோங்க, அட போயா நானே கஷ்டத்துல இருக்கேன், நீ வேற வந்து இருக்கிறத பார்த்தா அந்த கஷ்டத்தை வேற, அந்த மாதிரி தான் இது ஆயிடுச்சு.
நானே கஷ்டத்துல இருக்கேன்.
அப்ப கிருஷ்ணன் வந்து கேட்கிறாரு, நீங்க ஏதோ விஷ்ணு சரசர நாமம் சொன்னீங்களா, அதை கொடுத்தீங்கன்னா உலக மக்கள் கொடுத்துறாரு.
ம்.
அவரும் மறந்துட்டாரு, ஏன்னா வலி மறந்துட்டாரு. சுத்தி இருக்கிறவங்க இவரை பார்த்ததுனால அவங்க மறந்துட்டாங்க.
காதல வாங்கல.
அப்போ சகாதேவன், ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா சகாதேவன் தான் ஜோதிடத்துல வல்லவன். ஸோ அந்த சகாதேவனை அழைச்சு அந்த கழுத்துல இருக்கிற அந்த ஸ்படிக மாலையை எடுத்துருவான்னு சொல்லி அந்த ஸ்படிக மாலையோட சத்தத்தை வச்சு அந்த விஷ்ணு சரசரநாமத்தை நமக்கு கொடுக்குறார். அப்போ விஷ்ணுவோட சரசரநாமம் எங்க பிறக்குதுன்னா அந்த ஸ்படிகத்துல பிறக்குது.
படிக்கத்துல இருந்தா
அப்போ புரட்டாசி மாசம் முதல் நாள், அப்போ ஸ்படிகத்தை வாங்குறது விசேஷம். சிவனுக்குரியது சந்திரன், அது வந்து குளிர்ச்சி, தண்ணீரை சம்பந்தப்பட்டது, நீர் சம்பந்தப்பட்டது. அப்போ இந்த ஸ்படிகம் வாங்குறது ரொம்ப விசேஷம். நம்ம சிஸ்டி வழியில வாங்கணும்னு விருப்பப்பட்டாங்கன்னா நம்ம பிரத்யேகமா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வச்சிருக்கோம், விருப்பம் இருக்கவங்க இங்க வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி சந்தனம், விபூதி, குங்குமம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ்னா கூட நம்ம கிட்ட பேஸ்ட் வடிவத்துல, நல்ல நறுமணம் கொடுக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் குவாலிட்டியெல்லாம் நம்ம வச்சிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் தான். வேணுன்றவங்க வெளியிலையும் வாங்கிக்கலாம், வேணுன்றவங்க நம்ம கிட்டே வாங்கிக்கலாம்.
இங்கேயும் வாங்கிக்கலாம்.
நம்ம கிட்ட ரெகுலர் கஸ்டமர் நம்ம கிட்ட வாங்கிட்டு இருக்காங்க. புதுசாக பார்க்குறவங்க இந்த பையன் இதுக்காக சொல்கிறான் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்கன்னா வெளியிலையும் வாங்கிக்கலாம். இது வந்து ஒரு தகவல் தான், இன்னைக்கு இது பண்ணணும் அப்படின்றது.
ஆமா, நிச்சயமா இந்த நாள் இதெல்லாம் வாங்கணும் அப்படின்னு இருக்கு. இதை நீங்க இங்கேயும் வாங்கிக்கலாம், இல்லை உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய இடத்துலையும் வாங்கிக்கலாம். இங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு, அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி ஆன்லைன்லேயே கூட நீங்க புக் பண்ணிக்கலாம் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக இது பண்ணிக்கலாம். எதனாலனா நம்ம இன்னைக்கு ஆர்டர் போடுறாங்க, இன்னைக்கு பேமெண்ட் பண்ணிட்டு அவங்க ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புறாங்கன்னா டூ ஒர்க்கிங் டேஸ்லேயே நம்ம அனுப்பிச்சிடறோம். ஃப்ரெஞ்ச் கொரியரில் நம்ம மேக்ஸிமம் அனுப்புகிறோம்.
அனுப்பிச்சிடலாம்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாளில் வந்து சிவபெருமான இடத்துலையோ இல்லை பெருமாள் இடத்துலையோ, ஏன்னா புரட்டாசி முதல் நாள் இல்லையா, ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒரு கஸ்டமர் சொன்ன தகவல் இந்த இடத்துல சொல்லிடுறேன், ஞாபகம் வந்துருச்சு. என்ன பண்ணாங்கன்னா, சாமி சார் சார் ஏன்னா அவங்க சாமின்னு கூப்பிடுவாங்க, சாமி இந்த மாதிரி புரட்டாசி மாதம் வருது, புரட்டாசி அந்த முப்பது நாள் வந்து நான் நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, நம்ம கிட்ட அந்த குபேர பானை வாங்கிட்டு போனேன், அந்த சொரக்கா வண்டியெல்லாம் வாங்கிட்டு போயிருக்கேன், எல்லாத்தையும் வச்சு நான் பூஜை பண்ண போகிறேன்.
ம்
எப்படி யோசிக்கிறாங்க பாருங்க. எதனாலனா பெருமாளோட அனுகிரகம் கிடைக்கும். பெருமாள்ன்றது புதன். ஸோ உங்களுக்கு வந்து செல்வ செல்வாக்க கொடுக்கக்கூடிய, அப்போ அங்கே லக்ஷ்மி வந்துடுவா, அங்கே குபேரன் வந்துடுவார். ஸோ இந்த மாதத்துல நம்ம பண்ணக்கூடிய எல்லா விஷயமும் நமக்கு நன்மையை பயிர்க்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். அந்த முதல் நாள் வந்து பதினேழு, பதினேழோட கூட்டு எண் பார்த்தீங்கன்னா எட்டு.
ம்
எட்டு அப்படின்னு சொன்னா கட்டுதுன்னு அர்த்தம். வாழ்க்கையில யார் யாரெல்லாம் கட்டுக்குள்ள, கட்டுனா என்னன்னா முடக்கிறது. ஒரு தொழில் பண்ணா முடக்கமா இருக்கு, நான் வெளியில போனா எனக்கு எதுவுமே நடக்கமா, இந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த நாள்ல சிவனையோ அம்பாளையும் பெருமாளை இந்த மூணு பேரை ஒரு சேர வழிபாடு பண்றதுக்கு ஒரு கிறிஸ்டல் ஒன்று போதும்.
ம் பெருமாளை
அது எதுனா ஸ்படிகம்.
ஸ்படிகம்.
ஸ்படிகத்துல மாலையாவோ, ஸ்படிகத்துல வந்து விக்கிரகமாவோ, ஸ்படிகத்துல லிங்கமாவோ, லிங்கம்னா உருவம் கிடையாது. ஸோ யாரை வேணா நம்ம கொண்டு வந்துக்கலாம்.
ம்
அதே நாள்ல வந்து சாலகிராமம் வாங்கலாம். ஸோ இந்த மாதிரி அந்த ப வந்து பூஜை பண்ணும் பொழுது இதெல்லாம் வாங்கினா தொடர்ந்து பூஜை பண்ணணுமான்னு கேட்டால் கிடையவே கிடையாது.
ம்
சிருஷ்டி ஒளியை பொறுத்த வரைக்கும் வச்சா போதுன்ற மாதிரி தான். எதனாலனா உங்களை மாதிரி நானும் சில நேரம் பூஜை பண்ணுவேன், சில நேரம் பண்ண மாட்டேன். ஸோ அதனால நான் அதுக்கேற்ற மாதிரி தான் ஒரு பொருளை குருமார்கள் கிட்ட சொல்லி ரெடி பண்ணுவேன். ஸோ அவங்க பூஜை பண்ணி கொடுக்கறது தான் நான் உங்களுக்கு கொடுக்கறது.
ஏன்னா அது எல்லாமே ஆல்ரெடி மந்திர உரு கொடுக்கப்பட்ட பொருட்கள். ஸோ அதுக்கு எப்பவுமே பவர் இருக்கும் இல்லையா?
ஆமாம் ஆமாம், எப்பயுமே அதுக்கு எனர்ஜி இருக்கும். ஸோ எப்படி நம்ம ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா சில நேரம் நம்ம சார்ஜர் வீட்டில் மறந்துட்டு வந்துடுவோம், வெளியில் வந்துருப்போம்.
அது எப்படி ரீடைன் பண்ணி வைக்கிது அந்த சார்ஜ்?
அப்போ என்ன பண்ணுவோம்னா நம்மளோட யூசேஜை கம்மி பண்ணுறோம். அப்போ டூ டூ த்ரீ டேஸ் ஒர்க்கிங்கில் இருந்ததுன்னா அந்த சார்ஜ் பார்த்து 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 இது பண்ணுவோம். ஃபோன் நோண்ட மாட்டோம், மேக்ஸிமம் நெட் ஆன் பண்ண மாட்டோம். அந்த மாதிரி தான் இங்கே இருக்கிற பொருளை நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னா நல்ல ஹை இதுவாக இருக்கும். பூஜை பண்ணணும்னா அதுக்கேற்ற இது இருக்கும். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதே போல் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு வந்து நல்லா வழிபாடு பண்ணுங்க. நான்வெஜ்ன்றது எந்த அளவுக்கு நம்ம சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு நம்மளோட புத்தியும் உடலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூர்க்கத்தனமாக இருக்கும். நான் சாப்பிட வேணான்னு சொல்லலை, அதோட தன்மையை தான் சொல்கிறேன். ஸோ வெஜிடேரியன் சாப்பிடும் பொழுது நம்ம மனசும் நம்ம புத்தியும் வந்து சுவாத்வீகமாக இருக்கும். ஸோ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து நல்ல விதமாக இருக்கும். ஸோ இந்த ஒரு மாத பீரியட் நம்ம உடம்பு வந்து ஒரு மிஷின் மாதிரி தான். ஸோ ஓடிக்கிட்டே ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்குது. நைட்டில் கூட தூங்கு நம்ம தூங்கிடுவோம், மிஷின் வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
ஸோ நமக்கு வந்து சக்ராஸ் இருக்குது.
ஓம் நா மா சி வா ய அப்படின்னு சொல்லி லாஸ்ட்ல சரசரம்னு இங்க முடியுது. ஸோ ஒவ்வொரு சக்கரங்களும் ஒவ்வொரு விதமான விஷயங்களை ஆக்டிவேட் ஆகுது. ரெட் கலர், ப்ளூ கலர், இந்த மாதிரி கலர்ஸ்ல வந்து ஆக்டிவேட் ஆகுது. நமக்கு அந்த கலர்ஸ் தெரியாது. அதுதான் ஆரா அப்படின்னு பேர். அந்த கலருக்கு பேர் தான் ஆரான்னு பேரு.
ஆறான்னு சொல்றோம்.
நம்ம சாமியோட போட்டோலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பேக் சைடில் வந்து இப்படி எல்லோயிஷ் கலர்ல நல்லா வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா,
ஸோ அதுதான் அந்த ஆரா. அந்த ஆரா பலமா இருக்கும்போது எல்லா விஷயமும் இதை பலப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த புரட்டாசி மாதம்.
புரட்டாசி மாதம்.
இதுல மாலிய பட்சம் வருது, மாலிய அமாவாசை வருது, விஷ்ணுவோட எல்லா விஷயங்களும் கிடைக்குது. ஸோ இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. நான் சொன்ன மாதிரி முதல் நாள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள், புத்த ஆடை கூட வாங்கலாம். நீங்க புது ஆடை அன்னைக்கு வந்து மஞ்சள் கலர்ல நீங்க வஸ்திரம் வாங்கி மஞ்சள் கலர் வஸ்திரத்தை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தெரிச்சுக்கலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதை வாங்கி கொடுக்கலாம். என்னங்க அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான், அந்த மாதம் முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க துளசி மாலை அணிஞ்சுக்கலாம், வஸ்திரம் அணிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள், அதாவது துளசி மாதா போட்டோ கூட நம்ம கிட்ட இருக்கு, அதை கூட நீங்க வாங்கி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை நிச்சயமாக மாற்றத்தை பெறும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. புரட்டாசி மாதம் முதல் நாள் பௌர்ணமியோட பிறக்கறதால என்னென்ன மாதிரியான மங்கள பொருள்லாம் வாங்கணும் அப்படின்னு நீங்க சொன்னது நிச்சயமா மக்களுக்கு ஒரு பயனுள்ள பதிவா இருந்தது. நன்றி.
நன்றி.
புரட்டாசி முதல் நாள் பௌர்ணமியோட இணைந்து, அதுவும் திங்கட்கிழமை பிறப்பதால என்னென்ன மாதிரியான மங்கள பொருட்கள்லாம் வாங்குவது சிறப்பு அப்படின்றத சாய் பாலாஜி அவர்கள் நமக்காக சொன்னாங்க. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவோட சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்க எல்லாரையும் நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி. வாழ்வை மாற்றும் சிருஷ்டி ஒளி.